தொழுகை என்பது வயோதி காலத்தில் சாவர காலத்தில் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடாது. இந்த உலகத்தில் கடமையாக்கப்பட்டதிலிருந்து பருவம் அடைந்ததிலிருந்து நாம் மரணிக்கிற கடைசி நிமிடம் வரைக்கும் செய்ய வேண்டிய வணக்க வழிபாடு தொழுகை. நாளை மறுமையிலே, மரணத்திற்கு பின்னால் நாளை மறுமையிலே இபாதத்துகள் குறித்து கேட்கப்படுகிற முதல் கேள்விகளில் தொழுகையைத்தான் இறைவன் முதலில் கேட்பான் என்று அல்லாஹ்வின் தூதர் அவர்கள் சொன்னார்களே. நாளை மறுமையிலே தொழாததால் நரகத்திலே எரியப்படுவதாக திருமறையிலே அல்லாஹ் எச்சரிக்கிறாரே. மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், நரகத்திலே வெந்து சாகிற மக்களிடத்திலே சொர்க்கவாசிகள் கேட்கிறார்கள், மா சலக்கக்கும் ஃபீ சக்கர், ஏனப்பா இன்றைக்கு நரக படுகொலியில் நீ தள்ளப்பட்டிருக்கிறாய்? நரகத்திலே வெந்து சாகிறவர்கள் பதிலளிப்பார்களா? நாங்கள் உலகத்தில் வாழுகிற பொழுது தொழுபவராகவோ ஏழைகளுக்கு உணவளிப்பவராக நாங்கள் இருந்ததில்லை, அதனால் இன்றைக்கு நரகத்திலே தள்ளப்பட்டிருக்கிறோம். சொல்லிவிட்டு சொல்கிறார்கள், இந்த இரண்டையும் செய்யாமல் வீணானவர்களோடு வீணான காரியத்திலே மூழ்கி கிடந்தோம். இன்றைய இளைய சமுதாயத்திற்கு நூறு சதவீதம் இந்த வசனம் பொருந்தி போகிறது.